அடுத்த வெரைட்டி மெஸ்ஸி ஈட்டர்ஸ். என் வீட்டில் அப்படி சாப்பிட்ற ஒரே ஆள் என் தம்பி தான்.
அழியா, இட்லிலாம் தொட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா சட்னி எடுத்து அப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ம் ம்
இதெல்லாம் பாத்தாலே ஒரு மாதிரி ஆகுது.
ம் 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 வேணுமா?
இவன் எப்படி தான் இதை சாப்பிட்றானோ.
ஆச்.
இட்லியில மேக்கப் போட்டானே.
ஐயோ, நம்ம தப்பிச்சோம்.
இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே எனக்கு அலர்ஜி. அவங்க தான் நீட் ஈட்டர்ஸ். எங்க வீட்டில் எங்க அக்கா.
இப்படி போட்டு வாயில போட்டு ஒரு கடி. ஆ ம்
ஐயோ, என்னடா இது?
ம் ம். ஆலியா வா.
எனக்கு இது போதும். ஃபர்ஸ்ட் கை கழுவுனீங்களா?
பானிபூரி இப்படி தாண்டி சாப்பிடுவாங்க.
கையெல்லாம் போட்டு அலப்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பூனில் வைங்க. எப்படி இதெல்லாம் கையில் தொடுறீங்களோ?
ஐயா
ம், டூ பிக்.
பாருடா.
பாருங்க,
அடி பாவி.
Perfect for my mouth.
சீ. ஏ,
நீ இந்த மாதிரி சாப்பிட்றது பானிபூரிக்கு ஒரு பெரிய இன்சல்ட்.
இந்த மாதிரி தான் டீசெண்டாக சாப்பிடுவாங்க. உன்ன மாதிரி நச நசனா சாப்பிடுவாங்க.
எங்க கூடலாம் உட்காந்து சாப்பிடாத.
எனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடும் போது பக்கத்தில் ஒருத்தவங்க சவுண்டு போட்டே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அடுத்து பார்க்க போகிறது சவுண்ட் ஈட்டர்ஸ். சாப்பிடுவாங்க சத்தமா. அவங்க தான் என்னோட அம்மா. ம்.
மா, கொஞ்சம் மம்மி மாதிரியே பிஹேவ் பண்றீங்களா?
தயவு செஞ்சு உங்கள் கிரைண்டரை கொஞ்சம் நிறுத்துங்கம்மா. அப்புறம் மார்க் எடுக்கலைன்னா என்கிட்ட வந்து கேள்வி கேட்காதீங்க.
போங்கம்மா ஆஞ்சி, போங்கம்மா.
போங்கம்மா.
ம்.
ஏய் தாடா.
ஒழுங்கா தந்துரு அடியா. ஏதோ சத்தம் கேக்கல.
நம்ம அம்மா தான் டீ குடிக்கிறாங்க.
நீ தப்பு பண்ணா நான் பைத்தியம் ஆயிடுவேன்.
வேமா.
ஆஹா.
ம் ம் ம்.
ஐயோ ஐயோ ஐயோ. நீங்க ரசத்தை இழுக்கிறீங்க, நானும் சேர்த்து இழுக்கிறீங்கம்மா.
நீ என்ன வர?
பொறுமையா சாப்பிடுங்கம்மா.
அது எப்படி சாப்பிடுறது?